இந்த திக்விஜயம் போனானே ராவணன், அப்படி திக்விஜயம் போகிறச்சே யாரும் அவனுக்கு எதிரில் வரக்கூடாது. ஒரு முறை ஒரு பெரிய வீரர் கூட்டம், நல்ல வீரர்கள், நிவாத கவச்சர்கள்னு பேர். அந்த நிவாத கவச்சர்கள் இவங்கிட்ட சண்டைக்கு வந்தார்கள். We will not accept your சுப்ரீமசின்னு கொஞ்சம் சண்டைக்கு வந்தார்கள். அந்த நிவாத கவச்சர்களின் தலைவனாக இருந்தவனுக்குத்தான் சூர்பனகையை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தான். அவன் என்ன நினச்சான், என்ன இருந்தாலும் நமக்கு சொந்தக்காரன் தானே, மனைவியின் அண்ணன் தானே, அவன் நம்ம அழிக்க மாட்டான்னு நினச்சி இவன் எதிரில் வந்து நான் உன்னை ஒத்துக்க மாட்டேன், நீயும் ஆட்சி நடத்து நானும் ஆட்சி நடத்துகிறேன், என்னுடைய பிரதேசத்திற்கு வராதேன்னா, உன் பிரதேசம்னு நீ எப்படி நினைப்பேன்னு அவனை கொன்னுட்டான் ராவணன். சூர்பனகை வந்து அழுதா, நீ பண்ணது நியாயமான்னா, என்னுடைய கணவனையே கொன்னுட்டியேன்னா. சரிம்மா, நான் உனக்கு தனியாக ஒரு இடத்த கொடுத்துட்றேன், நீ அந்த இடத்துல என்ன வேணாலும் அட்டகாசம் பண்ணி யாரை வேணாலும் அழிச்சுடு, முனிவர்கள் எப்படி இருந்தாலும் அந்த முனிவர்களை எப்படி வதைக்க முடியுமோ வதைத்துக்கொள், உனக்கு துணையாக உனக்கு பாதுகாப்பாக கரனை அனுப்புகிறேன், தூஷணனை அனுப்புகிறேன்னு தான் தண்டகாரண்யத்தை அப்படியே சூர்பனகைக்கு கொடுத்து அந்த சூர்பனகைக்கு கரன் தூஷணன் ரெண்டு பேரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இப்போ சூர்பனகை போய் சொல் கரன் சண்டைக்கு வந்தான் ராமன் கிட்ட. பதினாலாயிரம் அரக்க வீரர்களோட சண்டைக்கு வந்தான். பதினாலாயிரம் அரக்க வீரர்களையும் ராமன் ஒரே ஒருவனாக நின்று அழித்தான். லக்ஷ்மணன் நான் போகிறேன் அண்ணான்னா வேண்டாம் அப்படின்னு லக்ஷ்மணனை ஒதுக்கிட்டு ராமன் மாத்திரம் சண்டை போட்டான். அது கூட ராமனுக்கு அப்போ மனசுக்குள்ளே என்னன்னா, சீதை பார்க்க அவன் போடுற முதல் சண்டை அதுதான். தாடகை வதத்தை சீதை பார்க்கல. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ராமன் போட போகிற முதல் சண்டை சீதை பார்க்க போடுற சண்டை கரனோட போடுற சண்டை தான். அதனால் சீதை பார்க்கும்போது தான் வீரனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை ராமனுக்கு இருந்தது. லக்ஷ்மணனை ஒதுக்கிட்டு ராமனே சண்டை போட்டான். பதினான்காயிரம் அரக்க வீரர்களும் அழிந்தார்கள். தூஷணனுக்கும் கரனுக்கும் ஒரு படைத்தளபதி இருந்தான். அவனுக்கு மூணு தலை, அதனால் அவனுக்கு திரிசிரான்னு பேர். அந்த திரிசிரா அழிந்தான், தூஷணன் அழிந்தான், கடைசியாக கரன் மாத்திரம் நிற்கிறான். கரன் பெரிய வீரன். அந்த கரனும் ராமனும் நேருக்கு நேர் சண்டை போடுகிறார்கள். உக்கிரமான சண்டை நடந்துட்டு இருக்கு. தேவர்கள்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் ராமன் கையில் இருந்த வில் உடைந்து கீழே விழுந்தது. அவன் கையில் ஒரிஜினலாக இருந்த வில் உடைந்து கீழே விழுந்தது. தேவர்கள்லாம் திக்குமுக்காடி போனார்கள்.
இப்போ கரன் ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுறது? இவன் கையில் இருக்கிற வில்லு போயிடுத்தே, கரன் ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு தவித்த போதுதான் அன்னைக்கு கொடுத்திருந்த வில்லு இருக்கா இல்லையா, அதை வருணன் கிட்ட கொடுத்து, வருணன் அகஸ்தியர்கிட்ட கொடுத்து, அகஸ்தியர் வழியாக அது ராமனுக்கு வந்ததுன்னு வால்மீகி சொல்லுவார். கம்பர் என்ன பண்ணுவார்னா, அது அகஸ்தியர்கிட்ட வரல, இந்த வில்லு கீழே விழுந்த உடனே இந்த வழக்கமாக பெரிய மனிதர்கள்லாம் ஏதாவது ஒன்று வேணும்னா அதை எடு அப்படின்னு கையை நீட்டுவார்களா இல்லையா? வீட்டில் அவர்களுக்கு ஏதோ ஒன்று வேணும்னா அவர்கள் வீட்டில் இருக்கிற மனைவிக்கோ மகனுக்கோ தெரியும் அது அப்படின்னு கையை நீட்டினா அது என்ன வேணுமோ கையில் கரெக்டாக கொடுப்பார்களா இல்லையா? அந்த மாதிரி இப்போ ராமன் என்ன பண்ணினா, இந்த வில் கீழே விழுந்தோடனே அப்படி கையை நீட்டினான். கையை நீட்டின உடனே வருணன் மேலேந்து கொடுக்கிற மாதிரி அந்த வில்லை கொடுத்து விட்டான். எந்த வில்லு? அந்த விஷ்ணு தனுசு. அந்த விஷ்ணு தனுசை எடுத்துக்கொண்டு இப்போது போர் தொடர்ந்தது. அன்னைக்கு போன விஷ்ணு தனுசு எத்தனை வருஷம் கழிச்சு இங்கே வருகிறது. அந்த கண்டினியூட்டி ராமாயணத்தில் போகவே போகாது. ஏன்னா விஷ்ணு தனுசு விஷ்ணு அவதாரமாக இருக்கிற ராமனிடத்தில் வர வேண்டும். அப்போ ராமன் கிட்ட விஷ்ணு தனுசு வரணும்னு சொன்னால் யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்கணும். யார் கொடுக்க முடியும்? அதே விஷ்ணுவின் முந்தைய அவதாரமான பரசுராமர் சந்தித்தார்னு ரெண்டையும் கோக்கறதுக்கு தான் அந்த கதை அப்படி வந்தது. இப்போ பரசுராமர் வரலைன்னா வேற யாரோ விஷ்ணு தனுசை கொண்டு வந்து கொடுக்க முடியாது. அதனால தான் அந்த கதை எப்படி போச்சுன்னா, பரசுராமர் அங்கே நின்னார். இந்த தனுசை நீ நான் ஏற்றினால் ஒத்துக்கொள்கிறேன், அது போரும் எனக்குன்னார். நான் ஏற்றின உடனே ராமன் கேட்டான், அம்ப நான் ஏத்தியாச்சுன்னு சொன்னால் அதுக்கு டார்கெட் இருக்கணும். ஏதோ விளையாட்டா பிடிச்சி இழுத்தேன், விளையாட்டா வச்சுட்டு இருந்தேன்னா சொல்லக்கூடாது. இப்போ இந்த அம்புக்கு எது டார்கெட் சொல்லிட்டு ராமனே ஒரு சாய்ஸ் கொடுத்தான். அந்த சாய்ஸ் கொடுக்கும்போது உங்ககிட்ட ரெண்டு இருக்கு. ஒன்று, பூமியில் எங்கே வேணாலும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய திறமை, அந்த திறமையை வைக்கிறீர்களா, இல்லை உங்களுடைய தபோ வலிமையை வைக்கிறீர்களா? உங்கள் தபோ வலிமையை வைக்கிறீர்களா, உங்களிடத்தில் இருக்கிற சஞ்சாரம் பண்ணக்கூடிய திறமையை வைக்கிறீர்களா? இந்த ரெண்டு சாய்ஸையும் கொஞ்சம் நினச்சி பார்ப்போம். நாம இருந்தால் எதை வச்சிருப்போம்? பரசுராமருடைய பொசிஷனில் நாம் யாராவது இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தபஸ் பண்ணி சேர்த்தது தப்போ வலிமை.
பூமியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய திறமை நினைச்ச மாத்திரத்தில் பரசுராமரால் எங்கே வேணாலும் போக முடியும். இப்போ தப்போ வலிமை இருந்தால் இது கிடைச்சிரும். இது இருக்கிறதுனால தப்போ வலிமை கிடைக்காது இல்லையா? தப்போ வலிமையினால தானே அவரால் நினைச்ச மாத்திரத்தில் எங்கே வேணாலும் போக முடிஞ்சுது. அப்போ சஞ்சாரம் பண்ணுறதை வச்சுடுறேன், தப்போ வலிமையை வச்சு மறுபடியும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய திறமையை வாங்கி கொள்கிறேன்னு தானே சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை. அவர் சொல்கிறார், பூமியில் இருக்கிற புனித இடங்களுக்கெல்லாம் போகணும், புனித க்ஷேத்திரத்துக்கெல்லாம் போகணும்னா இந்த சஞ்சாரம் பண்ணுற திறமையை விட்டுட்டேன்னா புனித க்ஷேத்திரத்துக்கெல்லாம் போக முடியாது. அதனால் எனக்கு இது இருக்கட்டும், தப்போ வலிமையை வேணா நீ எடுத்துக்கோ. தப்போ வலிமை அவ்வளவு சுலபத்தில் கிடைக்குமா? ஆனால் தப்போ வலிமையை எடுத்துக்கோங்கிறார். எடுத்துக்கோன்னு சொன்ன உடனேயே அந்த தப்போ வலிமை அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அந்த அம்பு வழியாகவே ராமனுக்கு வருகிறது. அதுக்கு என்ன அர்த்தம்? பரசுராமரிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் முழுக்க இப்போ ராமர்கிட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகணும். ஏன்னா மகாவிஷ்ணு தான் அந்த பக்கமும் நிற்கிறார், இந்த பக்கமும் நிற்கிறார். ராமர்கிட்ட இந்த பவர் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகிடுத்துன்னா அதுக்கப்புறம் அவர் அந்த அவதாரத்தை பூர்த்தி பண்ணிட்டு அவர் போயிடுவார். அப்போது ஏதோ விளையாட்டாக ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரியும் கோபப்பட்டு பேசுகிற மாதிரியும் ஒரு சீக்வன்ஸை கொண்டு வந்து அது வழியாக அந்த தப்போ வலிமை டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. இதில் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கலாம். பரசுராமரும் ராமரும் பேசினார்கள், சந்தித்தார்கள். இதில் நமக்கு ஏதாவது பெருசாக இருக்க முடியுமா? மகாவிஷ்ணு வந்தார், பார்த்தார், அவரே பரசுராமரா நின்னார், அவரே ராமரா நின்னார், ரெண்டு பேரும் சந்தித்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லிட முடியுமா? அந்த பக்கத்தில் நின்ன பரசுராமர், இந்த பக்கத்தில் நின்ன ராமர், அத்புத ராமாயணத்தில் அந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு கான்வர்சேஷன் வரும். ராமர் சொல்வர், இக்ஷ்வாகூனாம் விசேஷேன பாகுர் வீரியேன கத்தனம். இந்த இக்ஷ்வாகு குலத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய வீர பராக்கிரமத்தை ரொம்ப கத்தி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரியெல்லாம் பிரகடனம் பண்ண மாட்டோம். என்ன பெருசாக பண்ணிட்ட அப்படின்னு வந்து கேட்டார் அவர். என்ன பண்ணிட்ட நீ அப்படின்னு கேட்ட உடனே, நாங்கள் என்ன பண்ணினோங்கிறத எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பிரகடனம்லாம் பண்ண மாட்டோம். இக்ஷ்வாகு குலத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் அமைதியாக இருப்போம். எங்களுடைய வீரத்தையே எங்களுடைய பராக்கிரமத்தையே நாங்கள் ரொம்ப எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பிரகடனம் பண்ணி சொல்ல மாட்டோம். உடனே அவர் சொன்னார், தமேவ வாதினம் தத்ர வச்சனம் அப்ரவீத். போரும் போரும், நீ வாய்க்கிழியே என்னமோ உன்னோட வாதத்தெல்லாம் சொல்ல வேண்டாம்.
அதுக்கு பதிலாக இந்த தனுசு இருக்கா இல்லையா, பலம் தனுர் ஆயச்ச ராகவ, என் கையில் இருக்கிற இந்த தனுசுக்கு உன்னுடைய பலம் என்னன்னு காட்டு அப்படின்னார். இப்போ இந்த கான்வர்சேஷனில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன? பரசுராமரும் ராமரும் சண்டை போட்டு கொண்டார்கள், பரசுராமர் தோத்து போயிட்டார், ராமர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொன்னோம்னா ராமாயணத்தையே நாம் புரிஞ்சுக்கலன்னு அர்த்தமாயிடும். மகாவிஷ்ணுவின் ஒரு அவதாரம் இன்னொரு அவதாரத்துக்கிட்ட தோத்து போச்சுன்னு சொன்னால் சரியா வருமா? ஆனால் பரசுராமர் அங்கே தோற்று போன மாதிரி தான் இருக்கு. பரசுராமர் ஏதோ தன்னுடைய ஆற்றலில் குறைந்து போனார், ராமர் ஆற்றலில் உயர்ந்தார் அப்படிங்கிற மாதிரி தானே அந்த சீக்வன்ஸ் இருக்கு. ஆனால் ஒரு அவதாரம் இன்னொரு அவதாரத்துக்கிட்ட குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் அது நியாயமாக இருக்குமா? ஆனால் அதுக்கு பதிலாக அந்த கதைக்குள்ளே அந்த சம்பவத்துக்குள்ளே வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு நினச்சி பார்த்தா பூமியில் மானுட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை எப்படி பரசுராமரும் ராமரும் காட்டுகிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மனித இனத்தில் பல வகையான பிரச்சனைகளில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? Generation gap. இந்த ஜெனரேஷன் கேப்புங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதுக்கு பெயர் வேணால் மாறுபடுமே தவிர ஜெனரேஷன் கேப்புங்கிறது ஒரு ப்ராப்ளம். ஜெனரேஷன் கேப்னா என்ன அர்த்தம்? முந்தின தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் வரக்கூடிய சிக்கல் இல்லை. Generation gap need not be between generations, need not be between two different generations. பேர் தான் அப்படி. சாதாரணமாக என்ன நினைக்கிறோம்? அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஜெனரேஷன் கேப் வரும் அப்படின்னு நினைக்கிறோம், வரும். அம்மாவுக்கும் மகளுக்கும் வரும் அப்படின்னு நினைக்கிறோம். அலுவலகத்தில் சீனியருக்கும் ஜூனியருக்கும் வரும். நீங்கள் சீனியருக்கும் ஜூனியருக்கும் கூட வர வேண்டாம், ப்ரீசீடிங் இன்கம்பெண்ட்டுக்கும் சக்சீடிங் இன்கம்பெண்ட்டுக்கும் வரும். அங்கே வயசு வித்தியாசம்லாம் கணக்கில்லை. சாதாரணமாக ஒரு தலைமுறைங்கிறது பதினைந்து ஆண்டுகள் இடைவெளி அப்படின்னு சொல்லுவார்கள். அதெல்லாம் கணக்கே இல்லை, பதினைந்து ஆண்டுகள்லாம் வேண்டாம். இப்படி ஒரு கற்பனை சுச்சுவேஷனை நினச்சி பார்க்கலாம். ஒரு அலுவலகத்தில் ஒரு சீனியர் ஆஃபீஸர் இருக்கார்.
அந்த சீனியர் ஆஃபீஸர்கிட்ட ரெண்டு மூணு ஜூனியர் ஆஃபீஸர்ஸ், இந்த ஒரு ஜூனியர் என்ன பண்ணுறார், சீனியரை மாதிரியே பார்த்து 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 தன்னை அப்படியே டிசைன் பண்ணிக்கிறார். அவர்கிட்டேருந்து வேலையெல்லாம் கற்றுக்கிறார். அவர்கிட்டயே அவர்கிட்டயே பழகியிருப்பார். அவர் அந்த ஆஃபீஸில் இருக்கும்போது அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு தாசானு தாசனாக இருந்திருப்பார். அவருடைய சபார்டினேட்டாக அவர் சொன்னதெல்லாம் செஞ்சிருப்பார். அவர் கூடவே இருந்திருப்பார். இப்போ கொஞ்சம் வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னா, இந்த சீனியர் ஒன்று இடம் மாறி போவார், இல்லைன்னா ரிட்டையர் ஆகிடுவார், இல்லை ஏதோ அவர் அந்த பொசிஷன்லேருந்து வேறு பொசிஷனுக்கு ப்ரமோஷன் ஆகி வேறு பொசிஷனுக்கும் போவார். இப்போ அவர் வேறு இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துக்கு யார் அப்படின்னு கேட்டால் அவர்கிட்டயே ட்ரெயின் ஆகி அவர்கிட்டயே வேலையை கற்றுண்டு கிட்டத்தட்ட அவரை மாதிரியே இருக்கக்கூடிய இவர் தான் அதற்கு சரியான பொருத்தமானவர் அப்படின்னு சொல்லி அவரும் ரெக்கமெண்ட் பண்ணுவார். மற்றவர்களும் இவர் தான் பொருத்தமானவர்னு இவர் அந்த இடத்துக்கு போவார். அவர்கிட்டயே பழகினவர் தானே, அவர்கிட்டயே வேலை கற்றுண்டவர் தானே. இவர் அந்த பொசிஷனுக்கு போன உடனே முதல்ல பண்ணுற வேலை என்னவா இருக்கும்னா, அவர் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போயிருப்பார், அதை மாற்றுறது தான் இவர் பண்ணுற ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்கும். என்ன காரணம்னா, அவரை விட நான் உயர்ந்தவன்னு காட்டக்கூடிய காட்ட வேண்டிய மனசினுடைய ஏக்கம். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒன்றுமே பண்ணலைன்னா கூட நமக்கு முன்னால் ஒருத்தர் ஒரு பொசிஷனில் இருந்துட்டு போனார்னா அந்த அறைக்கு நாம் போனோன்னா அதே ரூமாக தான் இருக்கும். அநேகமாக the next incumbent will come to the same room. முதல்ல என்ன பண்ணுவார்கள் தெரியுமா? குறைஞ்சபட்சம் கர்ட்டனை மாற்றுவார்கள், இல்லை டேபிள் சேரோட டைரக்ஷனையாவது மாற்றுவார்கள். ஏன் அவர் பண்ணினது சரியாக இருந்திருக்கும், அது அப்படியே இருக்கட்டும், let us build on that அப்படின்னு நினைக்க மாட்டார்கள். எடுத்த உடனே ஏதோ ஒன்று ஐ ஆம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு காட்டணும். இந்த மனுஷ மனசுக்கு இருக்கக்கூடிய லாங்கிங்கில் ஒரு லாங்கிங், நான் முன்னாலே இருந்தவரை விட பெட்டர், நான் முன்னாலே இருந்தவரை விட வித்தியாசமானவன். ஜெனரேஷன் கேப்புங்கிறது அங்கே தான் இருக்குது. It is not across generations, it can be sometimes in the same generation, but I am different. இனிமே இப்படி தான் பண்ண போகிறோம் அப்படின்னு வேற சொல்லுவோம். அதுக்கு இனிமே புதுசாக பண்ண போகிறோம். அப்போ பழசாக பண்ணினவர் தப்பா? தசரத சக்கரவர்த்தி ராமனுக்கு பட்டம் கட்டணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிடுவார். தீர்மானம் பண்ணிட்டு இருந்தாலும் ஃபைனல் டெசிஷன் இல்லை அது. அங்கே சபையில் இருக்கக்கூடிய மற்ற அரசர்களை கேட்கணும். சக்கரவர்த்திக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற சிற்றரசர்கள் அவர்களெல்லாம் கேட்கணும்.
என்ன பண்ணுவார்? சபையில் வந்து நின்று, நான் ராமனுக்கு பட்டம் கட்டுறேன்னு சொன்னேன், நீங்கள்லாம் எஸ்ன்னு சொல்லிட்டீர்கள், நான் கேட்டேனேங்கிறதுக்காக சொன்னீர்களா இல்லை மனப்பூர்வமாக சொன்னீர்களா? ஜஸ்ட் because நான் கேட்டேங்கிறதுக்காக சொல்ல வேண்டாம், மனப்பூர்வமாக சொன்னீர்களா இல்லை நான் கேட்டேனேங்கிறதுக்காக சொன்னீர்களா அப்படின்னு கேட்பார். இப்போ என்ன பதில் சொல்கிறது? சில கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்லணும். ராஜா, நாங்கள் மனப்பூர்வமாக சொன்னோம், ஏன்னா ராமனோட ஆட்சி பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு ஒருத்தர் வேகமாக சொல்கிறாருன்னு வச்சுப்போம், தசரதன் ஆட்சி சரியா இல்லைன்ற மாதிரி அர்த்தம் வரும். எப்படி சொல்கிறது? அங்கே இருந்தவர்கள் சொன்னார்களாம், ராஜா போன வருஷம் ஏரியில் குளம், ஏரியிலையும் குளத்துலையும் நீர் நன்றாக இருந்தது, இந்த ஆண்டு ஏரியும் குளமும் நிரம்பி வழிந்தால் வேண்டாம் என்றா நாங்கள் சொல்ல போகிறோம். ராஜா, போன வருஷம் மரத்தில் நிறைய பழங்கள் பழுத்தன, இந்த ஆண்டு அதை விட கூடுதல் பழங்கள் பழுத்தால் வேண்டாம் என்றா சொல்ல போகிறோம். அப்போ என்ன அர்த்தம்? தசரதன் ஆட்சியும் நன்றாக இருந்தது, ஆனால் அதை விட உங்களுடைய மகனின் ஆட்சி இன்னமும் நன்றாக இருக்கும். அந்த ஜெனரேஷன் கேப்புங்கிறது எந்த அளவுக்கு சில சமயம் கீழே இழுத்துரும். அது மேலே ஏற்றினா பரவாயில்ல, ஆனால் கீழே இழுத்துரும். அப்படி கீழே இழுக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் பரசுராமரையும் ராமரையும் சந்திக்க வைத்தார்கள். Preceding generation Parasuraman, succeeding generation Raman. இப்போ ப்ரீசீடிங் ஜெனரேஷன் கிட்ட இருக்கிற ஆற்றலையெல்லாம் பின்னால் வரக்கூடிய தலைமுறை வாங்கி கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் முன்னால் இருந்த தலைமுறைக்கு மரியாதையும் தர வேண்டும். இது ரெண்டும் ஈக்குவலாக வேணும். எல்லாரும் நாம் அனுபவிச்சு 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 அந்த அனுபவம் வந்ததுக்கப்புறம் வாழலாம்னு நினச்சா நடக்காது. அப்போ முன்னால் இருக்கக்கூடியவர்களுடைய அனுபவத்தை வாங்கி கொண்டுதான் இந்த தலைமுறை வாழ வேண்டும். இந்த தலைமுறை அவர்களை மதிக்க வேண்டும். இது ரெண்டும் சீம்லெஸ்ஸாக போகணும்னா அங்கேருந்து வந்தார் பரசுராமர், தன்னுடைய தபசெல்லாம் இவருக்கு கொடுத்தார். போயிட்டு வாருங்கள் அப்படின்னு இவர் சொன்னார், அவரும் போய்விட்டார். அந்த விஷ்ணு தனுசை கடைசியில் வாங்கி கரனுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ராட்சச போரிலெல்லாம் பரசுராமர் கொடுத்து விட்டு போன விஷ்ணு தனுசை வைத்துத்தான் அந்த அரக்கர்களை ராமர் அழித்தார்னு அந்த கதை ஒரு கண்டினியூட்டியில் போகும்.
ராமாயணத்தை தனித்தனியாக பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கதை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கண்டினியூட்டிலாம் நமக்கு கிடைக்காது. நிறைய இடங்களில் கேள்வி கேட்டு பார்த்தோம்னா தான் ஓஹோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் எங்கேயோ பதில் ராமாயணத்திலேயே இருக்கிறது. காலம் காலமாக ராமாயணத்தை அனுபவிக்கிறோம். விஷ்ணு தனுசை வச்சுத்தான் அரக்கர்கள் அரக்கர்கள் போர் ஆரம்பித்த நேரத்திலேருந்து அந்த வைஷ்ணவ தனுசு தான் ராமர்கிட்ட இருக்கு. தாடகை ஒருத்தியை தவிர மற்ற எல்லாரையும் அழிக்கும் போது அந்த வைஷ்ணவ தனுசை எப்படியோ ராமரிடத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்கள். இப்படி நிறைய ரகசியங்களை நிறைய சூட்சுமங்களை எல்லா ராமாயணமும் காட்டுகின்றனன்னு சொன்னா கூட அத்புத ராமாயணம் இன்னமும் அதிகமாக காட்டுகிறது. ராவணன் அழிந்து போவான். அப்படி அழிந்து போன பின்னால் ராமர் அயோத்திக்கு திரும்பி வருவார். அயோத்தியில் எல்லாரும் ராமரை பாராட்டுவார்கள். முனிவர்கள் எல்லாம் இருப்பார்கள். அந்த முனிவர்கள் எல்லாம் ராமனை பாராட்டுவார்கள். நடுவில் வசிஷ்டர் போன்றவர்கள்லாம் சீதையும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா, சீதைக்கும் நிறைய கஷ்டங்கள் இருந்தன அப்படின்னு சீதையை பாராட்டுவார்கள். எல்லாரும் ராமனை பாராட்டும் போது சீதை பார்த்துட்டே இருப்பா. சீதையையும் பாராட்டுவார்கள். பாராட்டி முடித்த உடனே சீதை பேசுவா. ராமருக்கே அதிர்ச்சியாக இருக்கும். சீதை பேசுறதை கேட்டுட்டு ராமர் எந்த அளவுக்கு அதிர்ச்சிக்கு போவார்னா, இந்த முனிவர்களை இப்படிலாம் பேசிட்டாலே அவர்கள் மறுபடியும் சாபம் கொடுத்துட்டா என்ன ஆறுது அப்படிங்கிற அளவுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். சொல்வா, முனையோ, இந்த முனிவர்களை பார்த்து கேட்பா, முனையோ யத்ய துக்தம் ஹி ராவணஸ்ய வதம் பிரதி பரிஹாசா த்வத் பாதி. இந்த ராவணனை வதம் செய்த விஷயத்தை இவ்வளவு ஸ்லாகித்து பேசுகிறீர்களே, அது எனக்கு என்னமோ ரொம்ப சிரிப்பா இருக்கு, ரொம்ப பரிகாசத்துக்கு உரியதாக இருக்கும்பா. ராவண வதத்தை இவ்வளவு ஸ்லாகிச்சு நீங்க பேசுறது பரிகாசா துவபாதி, நீங்கள்லாம் கொஞ்சம் ஏதோ பரிகாசம் பண்ற மாதிரி எனக்கு இருக்கு, ராமனை பார்த்து நீங்கள்லாம் கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு. அப்பதான் ராமனுக்கே பயம் பிடிக்கும். ராவண வதம் பாராட்டுக்குரியதுன்னு முனிவர்கள்லாம் சொல்லுகிறார்கள். ராமனுக்கு எதுக்காக பயம் பிடிக்கும்னா, ராவண வதம் பெருசுன்னு காட்டுறதுக்காக இல்லை, முனிவர்கள்ட்ட மரியாதையோடு பேசணும், சீதைக்கு அது தெரியாதா என்னமோ, நீங்கள் பரிகாசம் பண்ணுகிறீர்களா அப்படின்னு கேட்குறாளே அவ பாட்டுக்கு. அவர்களுக்கு கோபம் வந்து ஏதாவது சாபம் கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? நீங்கள் என்ன ராமனை பார்த்து பரிகாசம் பண்ணுகிறீர்களான்னா, பரிகாசம் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோன்றுகிறது, நீங்கள்லாம் அவரை கிண்டல் பண்ணுகிறீர்கள். முனிவர்கள்லாம் அப்படியே வேதனிச்சு போய் பார்க்கும்போது அவளே சொல்லுவாள், என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்களெல்லாம் அவமானமாக பேசணும் அவமரியாதை பண்ணணுங்கிறதுக்காக சொல்லலை. ஆனால் எனக்கு என்னமோ இந்த ராவணனை வதம் பண்ணினது ரொம்ப சாதாரண விஷயம், அதுக்கு நீங்கள் ராமனை ஸ்லாகிச்சா கிண்டல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படிம்பா. என்னம்மா கதை, என்னம்மா சொல்கிறேன்னு கேட்ட உடனே அவ சொல்லுவா, என்னுடைய இளம் பிராயம், அப்போது எங்கள் அரண்மனைக்கு ஒரு அந்தணர் வந்தார். எங்கள் அப்பா கிட்ட வந்து அவர் பேசின்னு இருந்தார். எங்கள் அப்பா அவரை ரொம்ப மரியாதையோடு ஒரு மாளிகையில் தங்க வைத்திருந்தார். மிகப்பெரிய தபஸ்வி அந்த அந்தணர். அவர் பக்கத்தில் போகிறதுக்கே எல்லாரும் பயப்படுவார்கள், ஏன்னா நெருப்பு மாதிரி ஜுவலிப்பார். அவர் ஒரு நாள் எங்கள் அப்பா கிட்ட சில விஷயங்கள் சொன்னதை நானும் பக்கத்தில் இருந்து கேட்டேன். நான் நமஸ்காரம் பண்ண உடனே நீயும் பக்கத்தில் உட்காருன்னு சொல்லிட்டு என் காதில் விழும்படியாகத்தான் சொன்னார். சீதா இதி சமபாஷ்யம் நீ கேட்கணும்னு சொல்லித்தான் என்கிட்ட இந்த பாஷ்யத்தை சொன்னார். அவர் சொன்ன விவரங்களை நான் சொல்கிறேன். கடல்ல உப்பு கடலையெல்லாம் தாண்டி அமுதமயமான இனிப்பான ஒரு கடல் இருக்கு. அந்த கடலுக்கு நடுவில் புஷ்கர துவீபம் அப்படின்னு ஒரு துவீபம் இருக்கு. ரொம்ப அழகான அந்த புஷ்கர துவீபத்தில் ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு மரியாதா அப்படின்னு பேர். அந்த மலைக்கு நடுவில் மானசரோவர ஏரி. அந்த மானசரோவர ஏரிக்கு பக்கத்தில் ஒரு நகரம். இது பூமியில் இருக்கிற மானசரோவர ஏரின்னு கைலாசத்தை சொல்வீர்களே, அந்த கைலாசத்துக்கு நிகராக இருக்கக்கூடிய மரியாதா மலை. அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரத்தில் ஒருவன் ஆட்சி நடத்துகிறான். அவன் யார் தெரியுமா? கைகசிக்கு பிறந்த இரண்டு ராவணர்களில் ஒருவன். இந்த கைகசி கதையவே சொல்றா. சுமாலின்னு ஒருத்தன், அந்த சுமாலிக்கு கைகசி என்று ஒரு மகள், கைகசி நாம தத் சுதா. அந்த கைகசி விஸ்ரவாவை மணந்து, விஸ்ரவாவை பலவந்தமாக மணந்து அவரோடு வாழ்ந்தபோது அவளுக்கு இரண்டு ராவணர்கள் பிறந்தார்கள். ராவண துவயம்.
லோகானாம் ராவணா ஜாத்தம். இந்த லோகத்தில் இரண்டு ராவணர்கள் பிறந்தார்கள். இரண்டு பேரும் ராவணர்கள் தான். ஒருத்தனுக்கு பத்து தலை, ஒருத்தனுக்கு ஆயிரம் தலை. சகஸ்ர ராவணன்னு சில இடங்கள்ல கதை வரும். இவன் தசக்ரீவன், அவன் சகஸ்ரகிரீவன். அதுக்கு மயில் ராவணன் அப்படின்னு சில நாட்டுப்புற கதைகளில் பார்த்தா மயில் ராவணன் இல்லைன்னா அயில் ராவணன்னு பேர் அவனுக்கு. ஆயிரம் தலைகளை கொண்ட ராவணன், சகஸ்ர ராவணன் அப்படின்னெல்லாம் வரும். தேவி பாகவதத்தில் அந்த சகஸ்ர ராவணனை சீதையே அழித்தாள் அப்படின்னு வரும். அந்த சகஸ்ர ராவணனை அழிப்பதை பற்றிய செய்தி தான் அத்பூத ராமாயணம். சகஸ்ர ராவணன் அவன் புஷ்கர துவீபத்தில் இருக்கான். அவனை அழித்தால் அது ஸ்லாகிக்கப்பட வேண்டிய விஷயம். அவனை அழித்ததை விட்டுட்டு இந்த பத்து தலை ராவணனைத்தானே இப்போ ராமர் அழிச்சார், அதை போய் நீங்கள்லாம் இவ்வளவு பாராட்டி சொல்கிறீர்களே, இன்னும் அவர் பண்ண வேண்டிய அந்த ஆயிரம் தலையுடைய ராவணனை வதம் செய்ய வேண்டியது இருக்கே, அதை பற்றி நீங்கள்லாம் சொல்லவே இல்லையேன்னு கேட்பா. அது ராவணன், அந்த ராவணன் அழிய வேண்டும்ங்கிறத ராமனுக்கு இங்கே நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்கு. ராமன் மறந்து போயிட்டான், பத்து தலை ராவணனோட நிறுத்திட்டான். அப்போ இந்த ஆயிரம் தலை ராவணனை அழிக்க வேண்டுமேங்கிறதுக்காக சீதை அவனுக்கு அப்படி நினைவுபடுத்துகிறா. அந்த ஆயிரம் தலை ராவணன் எப்படிப்பட்டவன்னா, அவன் சூரியனையும் சந்திரனையும் ஏதோ பந்து மாதிரி வச்சு விளையாடுவான். சூரியனையும் சந்திரனையும் பந்தாக்கிடுவான். அவனுக்கு பந்து விளையாடணும்னு தோணினா சூரியனையும் சந்திரனையும் பந்தா வச்சு விளையாடுவான். பலவிதமாக எல்லோரையும் கொடுமைப்படுத்தக்கூடிய அந்த ஆயிரம் தலை உடைய ராவணனை ராமன் அழிக்க வேண்டுமே, அதை இன்னமும் அவர் செய்யவில்லையே.